உத்தரகாண்டில் உள்ள கேதார்நாத்துக்கு சவாலான பயணத்தை மேற்கொண்ட மாற்றுத்திறனாளி ஒருவர் பலரையும் வியப்பில் ஆழ்த்தியுள்ளார். உத்தரகாண்ட் மாநிலம் கேதார்நாத்தில் உள்ள சிவன் கோவில் சிவனின் 12 ஜோதிர்லிங்கங்களில் ஒன்று. இந்த கோவில் இமயமலை தொடரில் அமைந்துள்ளது. கரடு முரடான மலைப்பாதைகளை கொண்டுள்ள இக்கோவிலுக்கு நல்ல உடல் நலத்துடன் இருப்பவர் போவதே சிரமமான காரியமாக இருக்கும். ஆனால் இரு கால்களும் இல்லாத இந்த மனிதர் கேதார்நாத்துக்கு செல்லும் கடினமான பாதையில் மலை ஏறுவதைக் கண்டு பலரும் வியந்து போயினர். தனது கால்களின் எஞ்சிய பகுதியை பாதுகாக்க இவர் பாலித்தீன் பைகளை சுற்றி கொண்டு, தோள்களில் ஒரு பையை சுமந்து கொண்டு, ஒரு கையில் குடையை பிடித்து கொண்டு இவர் மன உறுதியுடன் கரடு முரடான நிலப்பரப்பில் மெல்ல மெல்ல நடந்து செல்கிறார். அவரது இந்த பயணம் பலரையும் ஊக்குவித்து அனைத்து தடைகளையும் தாண்டி அசைக்க முடியாத உறுதியுடன் வாழ்க்கையின் சவால்களை எதிர்கொள்ள நம்பிக்கை அளிக்கிறது.